Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
பாறையின் உச்சியில் நின்று ரீல்ஸ் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த இன்ஸ்டா பிரபலம் ஒருவர் முன்னூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. Mumbai யைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயதான ஆன்வி கம்தார் Instagram மூலம் பயணம் தொடர்பான வீடியோக்களை பதிவிட்டு வந்தார். இவரை இரண்டு லட்சத்துக்கும் அதிகமானோர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் மகாராஷ்டிராவின் ரைகாட் மாவட்டத்தில் உள்ள பிரபலமான கும்பே நீர்வீழ்ச்சிக்கு கடந்த ஜூலை பதினாறாம் தேதி தனது நண்பர்களுடன் ஆன்வி கம்தார் சென்றுள்ளார். அப்போது தனது செல்போனில் ரீல்ஸ் வீடியோ எடுப்பதற்காக அங்கிருந்த பாறையின் ஓரத்தில் நின்றபடி ஆன்வி வீடியோ எடுத்துள்ளார். அப்போது கால் தவறி முன்னூறு அடி பள்ளத்தாக்கில் அவர் விழுந்துள்ளார். பதறிப்போன அவரது நண்பர்கள் உடனடியாக அருகில் இருந்த அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த அதிகாரிகள் உடனடியாக மீட்பு பணியில் இறங்கினர். ஆன்வி விழுந்த பகுதிக்கு சென்ற மீட்பு படையினர் சுமார் ஆறு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு அவரை மேலே கொண்டு வந்தனர். கடுமையான காயங்களுடன் இருந்த அவரை அருகில் இருந்த அரசு மருத்துவமனைக்கு அதிகாரிகள் கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்த போதிலும் ஆன்வி கம்தார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.